உள்ள இடதுசாரி கட்சிகளுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று, அதேபோல மாமேதை காரல் மார்க்ஸ் சிலை அமைப்பு குழுவினுடைய தொடர்ந்த இயக்கத்தின் விளைவாக இன்றைக்கு இன்றைய தினம் பிப்ரவரி ஆறாம் தேதி சென்னை கன்னிமரா நூல் நிலையம் அருகிலே தமிழ்நாடு அரசு முழு உருவ சிலை அமைத்துள்ளது. இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மார்க்சிய சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கும் திறந்து வைத்த முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்தோம். அதுபோல மார்க்ஸ் சிலை அமைக்க தொடர்ந்து இயக்கம் நடத்திய சிலை அமைப்பு குழுவிற்கும் தொடர்ந்து சிலை வைக்கிறதோட பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குகிறோம். வாழ்த்துகிறோம், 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 வாழ்த்துகிறோம். மாமேதை காரல் மார்க்சுக்கு, சிலை அமைத்த தமிழ்நாடு அரசுக்கு, சிலை அமைத்த தமிழ்நாடு அரசுக்கு வாழ்த்துக்களை, வாழ்த்துக்களை, நன்றிகளை, நன்றிகளை தெரிவிக்கின்றோம், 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 தெரிவிக்கின்றோம். தமிழ்நாட்டின் இடதுசாரிகள் சார்பாக சார்பாக சிலையினை திறந்து வைத்தார் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாளித்துவத்திற்கு மாற்று, முதலாளித்துவத்திற்கு மாற்று சோசலிசமே என்று கொள்கைகளை வகுத்து தந்தார். கொள்கைகளை மாமேதை காரல் மார்க்சுக்கு, மாமேதை காரல் மார்க்சுக்கு புகழஞ்சலி, புகழஞ்சலி. சுரண்டல் முறையை, சுரண்டல் முறையை மனிதனை மனிதன் அடிமையாக்கம், சமூக அமைப்பை, சமூக அமைப்பை உடைத்து நொறுக்க தத்துவம் தந்தார், உடைத்து நொறுக்க தத்துவம் தந்தார். மாமேதை காரல் மார்க்சுக்கு, மாமேதை காரல் மார்க்சுக்கு புகழஞ்சலி, புகழஞ்சலி. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சாதியாலும் மதத்தாலும் மக்களை பிளவுபடுத்த பாஜக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார இந்துத்துவா கொள்கைகளை, கொள்கைகளை முறியடிக்க, முறியடிக்க மாமேதைக்கு.
மாமேதை மார்க்ஸ் தினத்தில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உலக உலக நாடுகளை அடிமைப்படுத்தும், உலக நாடுகளை அடிமைப்படுத்தும் அமெரிக்கா உள்ளிட்ட ஏகாதிபத்திய சக்திகளை, ஏகாதிபத்திய சக்திகளை முறியடிக்க, முறியடிக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மாமேதை காத்து மார்க்ஸ் புகழ், மாமேதை மார்க்ஸ் புகழ்.
அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க.
அம்மா, நீங்க அந்த சைடு அந்த சைடு வாங்க. அண்ணா, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம். அண்ணா, மதியண்ணா. பின்னாடி கார்ல் மார்க்ஸ் வரணும்ல, எதுக்காக கொடுக்குறீங்க? அம்மா, இங்கே பாருங்கம்மா.